Friends.
Battle Royale.
என்னடா அங்கே இறங்கலாமா எப்படி இறங்கலாம்?
Battle in style.
இல்லை ரெட் Blue zone போயிடலாம்.
எங்க இறங்கலாம் சொல்லுங்க.
Blue ஜோனே இறங்கலாம்டா.
ஓகே
இந்த வா பொசிஷன்
சரி, நீங்க ப்ளூ ஜோன் இறங்குங்க, நான் போய் இது எடுத்துட்டு வரேன், லூட் எடுத்துட்டு வரேன்.
Okay okay.
இறங்கடா ஹரி.
ஆ கரெக்டாக இறங்கிருந்தா மச்சான். அந்த மார்க்கை மட்டும் எடுத்துருங்கடா.
புரியல.
மேப்பில் இருந்த அந்த மார்க்கை மட்டும் எடுத்துருங்கடா. காமிச்சிட்டே இருக்கும் இல்லைனா.
Heads up! Enemy dropping close.
Enemy இருக்கானுங்க கரெக்டா கன் எடு.
ஆ இந்த சவுண்டு வேற இங்கே வருமாடா. அதை வேற
Follow me.
நண்பா விஷால்,
சொல்றா.
இந்த மரம் எங்கடா?
அந்த மரம் அங்கதான் ஏன்னா இருக்கு.
அந்த இடத்துல மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறது. மச்சான் எனக்கு MP40 கிடச்சிச்சுன்னா சொல்லுடா. நான் உனக்கு வந்து MP5ல ட்ரிபிள் சிப் தரேன்.
MP40யா காய்ச்சா சொல்றேன். என்கிட்ட இப்ப P90 தான் இருக்கு.
ம் எனிமி
அடப்பா, இன்னும் கன்னே கிடைக்கல விஷால் உங்க யாருக்கு இல்லையா?
அப்படிலாம் இல்லையே.
ஓரளவுக்கு எடுத்தாச்சு மச்சான். எங்கடா எனிமி?
அடி வாங்கிட்டு ஓடிடுச்சுடா.
கொய்யால அந்த மரத்தையே காணும் கொய்யால.
நீ எங்க இருக்க? ஒரு நிமிஷம் நான் ஏன்னா ஒளிஞ்சிட்டீங்கன்னா தான் நான் போய் பார்க்க முடியும் உன்னை. நீ எங்க இருக்கன்ட்டு. இரு. நீ ஏய் நீ அங்க போய் தேடுங்கடா. நான் மார்க் பண்றேன், இங்க போடா. இங்க இருக்குடா அந்த மரம்.
எனிமி இதோ இருக்காண்டா, இதோ இருக்காண்டா, இங்கே வாங்கடா. ஸ்குவாடே இருக்குடா இங்கே. வா வா வா.
ஜோசப் அவனுக்கு மார்க் பண்ணிருக்கேன் பாரு, அங்க போ, அங்க இருக்கும் பாரு மரம்.
சரிடா, போறேன்டா போறேன்டா.
ஏ ஊசி போட்டு எந்திரிக்க போகுதுடா அது. டேய் டேய் ப்ரோ, இருந்தாலும் அந்த கில் எனக்கு கொடுத்துருக்கலாம் ப்ரோ நீ.
ஏய், அங்கதான்டா இருக்கேன், மரத்தை காணோம்டா.
It's okay bro.
ஏய் அங்கேயே தான்டா இருக்கும், பாடுறா ஒழுங்கா.
ஏய் மச்சான் உனக்கு MP5 போடுறேன்டா, வந்து எடுத்துக்கூட தயவு செஞ்சு.
இந்த எங்க இருக்க? எங்க இருக்க?
ட்ரிபிள் சிப் போடுறேன். நான் மேக் 10லேயே அடிச்சுக்கிறேன்.
மேல தானே.
இதோ இருக்கு, மார்க் பண்ணுறேன்.
இந்த மேக்ஸ் லெவல் 2 இருக்கு என்கிட்ட.
ஆ தா மச்சான்.
ஏன் அங்க ஸ்னைப்பர் ஏதாவது இருக்காடா ப்ளூ ஜோன்ல?
கார் 98 லெவல் 2 இருக்குடா, வாடா.
இதோ வரேன், அதோ வரேன், அதுதான் எனக்கு வேணும்.
புல்லட் இருந்தால் கொஞ்சம் போடு மச்சான்.
புல்லட்டா? இந்தா.
Thank you.
என்னதுயா? ஆ அவன் எடுத்துப்பான்யா, ஜோஷ்வா எடுத்துப்பான்.
ஏய் அங்க எனிமி இருக்கான்டா.
வா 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 வா
ரிவே பாயிண்ட்ல எனிமி இருக்கான் ப்ரோ.
கரையோரம் ஸ்னைப்பர் அம்மாலாம் நிறைய எடுத்து வைங்க, வந்துட்டு இருக்கேன்.
வா வா வா.
Bro, vending machine and enemy.
Ah okay bro, okay bro. Bro அப்புறமா யூடியூபுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. ஸோ கொஞ்சம்
டேய் ரைட்ல இருக்கான், ரைட்ல இன்னொருத்தன் அடிச்சிட்டான்டா. ரைட்ல இருக்கான்டா இன்னொருத்தன்.
சாரி மச்சான்.
Okay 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 okay.
ஏய்
நான் தெளிவா சொல்றேன்டா, ரைட்ல ஒருத்தன் இருக்கான்ட்டு.
க்ளோவால் போட்டேன்டா, போட்டதை தாண்டி அடிச்சிட்டான்டா.
நீ க்ளோ வந்து எனக்கு போடலடா, எனக்கு பின்னாடி போட்டடா.
இல்லை நான் உனக்கு முன்னாடி தான் போட்டேன், ஆனால் அது அப்படி விழுந்துருச்சு.
இன்னும் அப்படியே நேரா போங்க, அங்கதான் ப்ரோ இருக்கு.
ஏய் என்ன எல்லாம் செத்துட்டேன்னு சொல்ல மாட்டீங்களாடா?
ஆமாண்டா அடிச்சிட்டான். வர வரல அப்படியே ரிவே பண்ண முடிஞ்சா ரிவே பண்ண மச்சான். ஜோஸ் அவன்கிட்ட எனிமி இருக்கானாடா?
இல்லடா.
இது வரேன். டேய் அந்த டிஜே ஹரி ப்ரோவுடைய மைக்கை மட்டும் ஆஃப் பண்ணியிருக்கேன்டா, ஏதாச்சும் அவர் சொன்னா சொல்லுண்ணா.
நான் எதுவும் சொல்லடா.
ஏன்னா எனக்கு அது இறையுது ஆகுது மைக்கு.
பைசா எஸ்கேஎஸ் இருந்தான்னு வச்சுக்க.
Want it? Thanks. Thanks.
இதுவே பண்ணுவோமே.
இல்லடா, திடீர்னு காணாம போயிட்ட.
மேலே மேலே மேலே. ஏய் மச்சான், இது யாராவது நாக்கா இருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், அவன் மேலே வந்து இந்த குணாய் விட்டுட்டு அவன் ரிவே ஆகும் போது நீ அந்த இடத்துல அவனோட சேர்த்து ரிவே ஆகிற மாதிரி. இந்தா மச்சான் என்கிட்ட காயின் இருக்கு, 200 போடுறேன். இரு இரு, இந்தா.
அவன் கிட்டடா தட்டி விடுவான்.
ஆ தட்டி விட்றா.
நானே தட்டி விட்டேன் இப்பவே.
ஏன் அந்த டிராப் கிட்ட எஸ்கேஎஸ் இருக்கு பாரு, என்ன எடுத்துக்கோங்கடா.
ஆ ஓகேடா. எனக்கு ஷார்ட் ரேஞ்ச் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லு மச்சான்.
இது என்ன பவர்? கிரேட் பீச்சா? அப்படின்னா யூஸ் பண்ணி பார்ப்போம்.
Need equipment.
என்னடா சவுண்ட் அது?
தெரிலடா, என்னெல்லாமோ கொண்டு வந்துருக்குறானுங்கடா. ஒரு வாரம் தாண்டா எக்ஸாமுக்கு போனேன் படிக்கிறேன்னு.
ஏய் அதை எடுத்துட்டு வாங்கடா எனக்கு. ஸ்னைப்பர் ஆமோ.
இதுவுமே இருக்குடா, ஸ்னைப்பர் கன்னுமே இருக்கு பக்கத்தில். M24 M24.
என்ன கண்ணு என்ன கண்ணு? ஆ புடு புடு வயசான MP5 எடுத்துக்கூடா.
இதோ வந்துட்டேன்.
பின்னாடியே வா.
இரு மச்சான், எனக்கு இபி ஜென்ரேட் ஆகிறதுக்காக நின்றுட்டுருக்கேன். ஜென்ரேட் ஆயிடுச்சு,
Thanks.
அவ்வளோதான்.
இங்க எங்கேயோ டிராப் இருக்குங்கடா, எங்கடா அது?
Resources here. I want it, thanks.
எந்திரா
இங்க பில்லுக்கு Light எரியுது பாரு, அதான் டிராப்.
Thanks. Need equipment.
என்னது?
லைட் எரியுதா?
Yellow colour
ஏய் அங்க இங்க இருக்கு பாரா டிராப்.
இன்னும் லைட்டு.
தானா drop.
Head there.
Okay okay okay.
Enemy spotted.
வாங்க இனிமே அடிக்க போலாம்.
என்கிட்ட ஆமோ இல்ல மெடிக்கிட்டோ இல்லடா டேய்.
Resources here. Thanks.
மச்சான். இனிமையாடா.
இல்லடா இல்லடா. ஏய் வண்டியில ஏறாதீங்கடா, வண்டியில ஏறாதீங்கடா.
ஏறல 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 ஏறல.
Right.
I need ammo.
சரி அந்த அங்கே தாண்டா நாங்கள் செத்தோம். ஸ்குவாடுமே அங்கே தான் இருக்குது, பார்த்து போ.
அவனுக்கு போயிட்டு இருப்பானுங்க.
M249 இருக்கு.
M249 வேணாம்.
அதுவே M249X ஆச்சுன்னா நேற்று வெறுத்தமா வச்சிருக்கு.
சூப்பர்.
M24 வெறித்தனமா தான் அடிக்கும்.
நல்ல விஷயம் என்னன்னா, எனக்காக MP40 எப்படியோ அவனுங்க வந்து இதில் விட்டானுங்க, ஸ்டோரில் நீ வாங்கிக்கிற மாதிரி. அது ரொம்ப நல்ல விஷயம் எனக்கு. என்னமியா மச்சான்?
ஆமாண்டா,
வரேன்.
எங்க எங்க
இதோ எங்க வண்டியில விட்டுருக்கான் பாரு.
அவன் போய் 10 நிமிஷம் ஆச்சு.
அப்படியா?
ஆமா. ஏய் பயங்கரமான ஷார்ட் ரேஞ்ச் இருக்கவன் மட்டும் ஏறு.
என்கிட்ட இருக்குவா?
என்கிட்ட தான் இருக்கு. எங்க இருக்கான்
நான் ஷார்ட் ரேஞ்ச் பிளேயர் தானடா.
அவன்? எங்க இருக்கான்னு சொல்றா.
எனக்கு எப்படா தெரியும்?
டோ
உட்காந்துட்டு இருக்கிறான்.
இல்ல அவன் வேற இவன் வேற. இருக்கான்டா.
Go for the arsenal.
டே அவனை விடாதீங்கடா, அடிச்சுட்டே வாங்க.
ஏய் அவன் ஓடிட்டான்,
அங்க ஒருத்தன் ஓடி வரான் பாருடா.
ஓடிக்கிட்டு இருக்கான். ரிவைவ் பண்றது போறதுக்குள்ள அவனை ஓடி கொள்ளுங்க.
Head there.
ஏறவா?
Follow me.
187 அவனுக்கு. அதான் அவங்ககிட்ட இருக்கவனுக்கு 187 கொடுத்துருக்கான்டா. தாராளமா போய் அடி அவனை.
அடிச்சிட்டா. சூப்பர்ரா சூப்பர்ரா.
ஏய் நீ என்கிட்ட HP இல்லை, நான் ஓடுறேன்.
என்கிட்ட எதுவுமே இல்லை. வெரி குட் ரா பாய்.
எனக்கு அடிக்காதீங்கடா, எனக்கு அடிக்காதீங்கடா, எனக்கு இருக்கிற. ஏய் இங்க இருக்கானுங்கடா எல்லாம்.
ஏய் நான் காலி ஆயிட்டேன்டா. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். அட என்னடா இது?
ஏய் இரு இரு, இங்கே எனிமி அடிக்கிறான்டா.
வெயிட் பண்ணி யாரு ஃபைனல் ஃபைட்
யோகராமர் எனிமி. சூப்பர் பாய். இப்போ நம்ம அங்க ஒரு ஸ்குவாட் அடிச்சோம்ல, அந்த ஸ்குவாடோட இவன் தான் மிச்சம் மீதி.
ஓ
இன்னும் 5 பேர் இருக்காங்க.
நிறையவே பண்ண பார்க்குறேன்.
போ போ போ, ரிவே பண்ண போ. பார்த்தாங்க எனிமி இருக்க போறான் பாரு, பாத்து.
இருக்க போறான் இல்ல இருக்கான்.
இருக்கான்.
Skill on cooldown.
ஒருத்தன் ஒருத்தன் வந்து மேலே இறங்கிட்டான். கர்ணா ரிஸ்க்டா.
சூப்பர்ரா பாய், சூப்பர்ரா பாய், சூப்பர்ரா பாய். இன்னொருத்தன் தான். சூப்பர்ரா, வெரி குட்ரா. முடிச்சு விடு, முடிச்சு விடு, முடிச்சு விடு. அவனே முடிச்சு விட்றா. கீழே போறான்டா, டக்குன்னு போய் முடிச்சு விட்றா.
எங்கடா இருக்கான்?
இப்போ ரிவே பண்ணு, ரிவே பண்ணு, இப்போ ரிவே பண்றா.
ஏய்
மேல ஒருத்தன் இருக்கான், மேல ஒருத்தன் இருக்கான், பாட்டாடு.
பா சொல்லலாம்டா, தெரியாதுடா. டேய் மச்சான் 1v1 நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா அந்த இடத்துல ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் இருக்குது, அதனால தெரியல. டேய் கரெக்டாக பார்த்து அடி மச்சான்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணி ஏம் பண்ணு, வெயிட் பண்ணி ஏம் பண்றா.
ஆ
இந்த ரைட் சைடுல ஒருத்தன், ரைட் சைடுல ஒருத்தன், ரைட் சைடுல இருக்கான், ரைட் சைடுல இருக்கான் பாரு ஒருத்தன்.
சூப்பர், செம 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 செம.
அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட ஒருத்தன் இருக்கான் பாரு, லெஃப்ட், கொஞ்சம் லெஃப்ட் தான். ஒரு நாலு
பக்கத்தில் வந்துட்டான்டா, பக்கத்தில் ஒருத்தன் வந்துட்டான்டா. It's okay okay okay, good game play.
ஏய் டபுள் வெக்டார் டைலியா இருக்குங்க. போயாவா? அடா பாவி.
ஆமாண்டா ஆமாண்டா ஆமாண்டா, it's okay it's okay. நல்ல கேம் பிளே, நல்ல கேம் பிளே.
பின்னாடி வந்து வந்துச்சானா?